வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவன் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பேபி ஃபுட் ரெசிபி பப்பாயா, அதாவது பப்பாளி பழத்தை வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பேபி ஃபுட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பப்பாயா வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுடைய ஸ்கின்னுக்கு நல்லது, ஐஸுக்கு நல்லது, குழந்தைங்களுக்கு இம்யூனிட்டியை வந்து நல்லா பூஸ்ட் பண்ணும். அதே மாதிரி இதில் vitamin A and vitamin C வந்து ரொம்ப அதிகம். ஸோ குழந்தைங்களுக்கு குடிக்க கொடுக்கக்கூடிய முக்கியமான ஃப்ரூட்டில் பப்பாயாவும் ஒன்று. இந்த வீடியோ எப் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா எனக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் பண்ணுறதுக்கு எனக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பப்பாயா வச்சு செய்யக்கூடிய இந்த ரொம்பவே ஹெல்த்தியான பேபி ஃபுட் செய்கிறதுக்கு நம்ம ஸ்டவ்வில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஓட்ஸ் எடுத்திருக்கேன். ஓட்ஸை வந்து இந்த மாதிரி லைட்டாக வறுத்துக்கோங்க. இது லைட்டாக வறுபட்டு வந்த உடனே இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த ஓட்ஸை நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். நீங்கள் ஓட்ஸுக்கு பதிலாக அவல் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போது ஓட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போவுமே ஓட்ஸ் வாங்கும்போது குழந்தைங்களுக்கு ரோல்டு ஓட்ஸ் இல்லைன்னா ஸ்டீல் கட் ஓட்ஸ் வந்து வாங்குறது ரொம்பவே நல்லது. இப்போது ஒரு பக்கம் இந்த ஓட்ஸ் வந்து இந்த தண்ணியில் நல்லா வெந்துட்டுருக்கட்டும். இப்போ அந்த ஓட்ஸ் வேகிறதுக்குள்ளே நம்ம பப்பாயாவை பியூரி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நான் கொஞ்சமாக பப்பாயா எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு டேட்ஸை வந்து நான் ஊற வச்சுருக்கேன். டேட்ஸ் வந்து எப்போவுமே ஊறின உடனே அது மேலே வந்து அந்த தோலை உரிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி உறிஞ்சு வந்துடும். இந்த தோலோடு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது குழந்தைங்களோட வாயில் தட்டுப்படும். அதனால தான் இப்போ அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பியூரியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம அதை அரைச்சி எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே இங்கே ஓட்ஸ் வந்து நல்லா சூப்பராகவே வெந்துட்டுருக்கு. ஓட்ஸ் வந்து ரொம்ப தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம இந்த பியூரியை சேர்க்கும்போது அந்த கன்சிஸ்டன்சி வந்து நமக்கு கரெக்டாக வரும். இல்லைனா ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிரும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பப்பாயா டேட்ஸ் பியூரியை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் இது கூட இந்த ஓட்ஸ் கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நான் இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஓட்ஸ் நல்லா வெந்து வந்தோடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இந்த பப்பாயாவை வந்து நம்ம வேக வைக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. இதில் வந்து சளி பிடிக்கிற மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. நம்ம வந்து அதை வேக வச்சோம் அப்படின்னா அந்த ஃப்ரூட்டில் இருக்கிற அந்த விட்டமின்ஸ் எல்லாமே போயிடும். அதனால் ஜஸ்ட் அந்த பியூரியை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ இதை வந்து சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த ஃபுட்டில் பார்த்திங்க அப்படின்னா விட்டமின் ஏ, விட்டமின் சி, அதுக்கப்புறம் டேட்ஸும் சேர்த்துருக்கிறதால அயன் சத்தும் இருக்குது. ரொம்பவே ஹெல்த்தியும் கூட குழந்தைங்களுக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.